அண்ணா பொட்டிக்காரண்ணா, பிள்ளை கருப்பு கலர் சட்டி போட்டுக்கிறா, சோப்பு வச்சு சட்டி, கம்பெனி பூ மேக்ஸ்.
ஓய் அடட ஆ ஆ
சோப்பு. ஏன்னா இந்த பொம்பளைங்க சோப்பு வச்சு சட்டி போடுவாங்களா?
ஆ ஓப்பு வச்ச சட்டியா? அது எங்கடா பார்த்த?
தூக்கி பார்த்தேன்.
தூக்கி பாத்தியா?
ஆனா அங்கேயும் கருப்பா கருப்பு இருக்குது இல்ல, இருட்டா ஒரு லைட் ஒண்ணு போடுறது.
ஆமா. ஏ லைட் போட்டுதான் இருந்துச்சு, பீஸ் போயிடுச்சு.
ஈஸி ஆயிடுச்சா? கனெக்ஷன் மாத்தி கொடுக்கறது,
கனெக்ஷன் மாத்தி கொடுத்தாலும் பீஸ் போயிடுதுடா.
பீஸ் போயிருது. அங்க டியூப் லைட் ஆட்டால தொங்குதான். ஓய்
ஓ பொட்டிக்கார அண்ணா,
ஓய் ஓய் ஏம்மா ஆ
ஏங்க உங்களை தாங்க.
ஓய், அவன் தந்து தந்து தானே அப்படி உட்காந்துக்கிட்டான்.
ஓ ஊதிக்காரரே,
முடியாம.
ஓய் ஏய் ஊதிக்காராயா?
ஓ ஊதிக்காரரே,
ஏய்
ஆ ஆ
ஏங்க ஏங்க நீங்க செல்லுப்படியாக மாட்டீங்க.
ஏய்
ஏங்க பொட்டிக்காரரே, ஐயோ வாங்க.
ஆ
என்னை வேண்டாம் என்று கூறிவிட்டான். நான் மிருதங்கம் அடிக்கிறேன்.
ஏம்மா?
ஏங்க இப்படி இந்த ஊரான ஊருக்குள்ள பழவழு வாழை தண்டாட்டம், தக்காளி பழமாட்டம், வெத்தலை கொடியாட்டம், இவ்வளோ சினிமா இவ்வளோ அழகா நல்லா ஒடிச்சு மடியில் கட்டுற மாதிரி இப்படி வந்திருக்கிறல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அம்மா என்ன சொன்ன? ரொம்ப அழகா சிலிமா இருக்கிறியா?
அழகா சினிமா நல்லா சிம்மர நாட்டம்.
ஆ
சிம்மரன் ஆட்டம்.
ஆமா.
சிம்மரன் நேர்ல பாத்துக்கிறியா?
ஏண்டா?
படத்துல டிவில கூட பாரு.
ஆ
சிம்மரன்னா என்னாட்டம் ஒல்லியா இருப்பாங்க.
சரி.
ஒன்னாட்டம் ஆயிரம் லிட்டர் ஆயிரம் லிட்டர் சிண்டெக்ஸ் டேங்க் பாத்துக்கிறியா?
ஆ
பத்து சுத்து பெருத்து அந்த மாதிரி தான் இருக்க மாட்டாங்க ஐயா. சிம்ரன்னா இப்படி இருக்கணும்.
இப்படி
என்னமோ ஒரு சுத்தி பெருசாகிறம்பா,
ஒரு சுத்து இல்ல ஐயா.
ஏழு எட்டு சித்து
அதுக்கு என்னமோ என்ன குண்டு குண்டுங்கிறாங்க. ஒரு அநியாயம்.
நான் சொல்லணுமா
குண்டுன்னு தான் சொன்னாங்களா?
நான் குண்டாவா இருக்கிறேன்?
இல்லையா? பாவம் சும்மா தான்.
இல்லம்மா.
ஏங்க இவ்வளவு அழகா வந்திருக்கேன்னு.
ஆ ஆ
ஐயோ ஐயோ அண்ணா, ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, என்ன
என்ன என்ன என்ன என்ன என்ன பூரா பூத்துக்குச்சு எங்க?
பூரா முதிக்கிச்சா?
என்னமோ ஐயோ ஐயோ நீ
அண்ணா, நான் யாரு கிட்டத்தான் போகட்டும்?
யாயா சிரமப்படுற?
அட உங்ககிட்ட பேசுறதுக்கு ஆள் வேணுங்கிற.
ஏன்னா அண்ணா ஏன் இவ்வளவு சிரமப்படுற?
ஆமா.
ஏன்
யாருக்கிட்ட போறதுன்னு ஏன் கேக்குற? உங்க மாமன் பூபதி மாமங்கிறாங்க, அங்க போ.
ஐயோ அவெல்லாம் வேண்டாம், நான் யாரு எடுத்தா போய் பேசட்டும்.
ஏன் மெட்ராஸ் வந்து கூட்டு வந்துக்கிற அங்கிருந்த
ஐயோ நெசமாலுமா?
சே
நல்லா எம்பிபிஎஸ் டாக்டர்.
ஆ
தம்பி பொட்டிக்காரியா இங்க வா.
ஆமா. ஏப்பா
ஓப்போ செல்லு இருபத்தி மூணாயிரம் ரூபாய்.
ஓப்போ செல்லு
நல்ல பெருமையா எடுத்து சொல்லு.
ஆனா ஒண்ணுது இல்ல.
ஆனா என்னது இல்ல,
அது கடன் வாங்கி தரேன்.
ஏ அந்த வேலைக்கே கடன் வாங்கி இதெல்லாம் கொடுக்கணும், சொந்த காசு போடக்கூடாது.
வீடு குடும்பம் அழிஞ்சு போயிடும்.
காலையில என்ன ஓம்பு கொடுத்துருவான்டா.
நீ தானே செய்யற, செஞ்சுட்டு போ. காசா பணமா?
ஏம்மா நல்லா பெரிய டாக்டர்.
ஓய் சரி.
இந்த ஆஸ்பத்திரியில இந்த குழந்தைங்க பிரசவ வார்டுகள
ஆ ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க எத்தனையோ வார்டு இருக்குது. மூளைக்கு தனியா, கண்ணுக்கு தனியா, காதுக்கு தனியா, இதயத்துக்கு தனியா, இப்படி எத்தனையோ வார்டு இருக்குது.
ஆமா. ஆமா.
இவரு எதுக்கு இந்த டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட்? ஆ
குழந்தைங்க பிறகு பிரசவத்துக்கு ஸ்பெஷலிஸ்ட்.
ஐயோ, பிரசவத்துக்கு மெயின் டாக்டர்.
ஆமா, Main doctor.
சரி.
அப்புறம் இந்த குழந்தைங்க பிறந்தா என்ன வரும்?
ஆ குழந்தைங்க பிறந்த உடனே பிறந்த சத்தம் வரும்.
செத்த வரும்.
ஆமா.
இந்த நானே நம்ம கொள்ளக்கார அவங்க வீட்டு பிள்ளைக்கு குழந்தை பிறந்துச்சுன்னு போயிருந்தேன்.
ஆ
அண்ணா பொட்டிக்காரு, ஏ பொட்டி
எத்தனை பிள்ளைங்க?
அன்னைக்கு
பொட்டி கிடக்குறா இக்கடரா. பத்து ரூபா பார்த்து செலவு பண்ணணும். பெருமையா எடுத்து சொல்லு.
காலையில கேட்க மாட்டேல,
சத்தியமா கேட்க மாட்டேன். இல்ல பட்டுக்கணும் வித்திய நீ சொல்றதுல.
வர்ற படுக்க வைக்கிறேன். அப்புறம் அன்னைக்கு இங்க பார்க்க பதினாறு பிள்ளைங்களுக்கு ஒரே மட்டும் குழந்தை பிறந்துச்ச.
ஆ ஆ என்ன ஒரே பிள்ளைக்கு பதினாறு குழந்தையா?
இல்லம்மா, பதினாறு பிள்ளைங்களுக்கு.
பண்ணி குட்டி போட மாட்டேன்.
ஓ, பதினாறு பிள்ளைங்களுக்கு அந்த ஆஸ்பத்திரியில. சரி.
அப்புறம் இந்த செத்தைய செத்தவன் தான் எங்க கொண்டு கொட்டுவாங்க?
எங்க வேஸ்ட் தானே அது?
இந்த இல்ல, இந்த ஆத்திரி வாரத்துல இந்த குப்பை தொட்டி இருந்துச்சு, இதெல்லாம் கொண்டு போய் கொட்டி விட்டாங்க.
ஆ குப்பை தொட்டி இருக்குது. ஆமா. ஆ குப்பை தொட்டியில. ஆ
இந்த நாய் அங்க உட்காந்து கம்முன்னு இருக்கக்கூடாது. இந்த பதினாறு சத்தையும் எடுத்து லபுக்கு லபுக்கு லபுக்குன்னு முழுங்கி விட்டான்.
இருக்கக்கூடாது. ஐயோ, சோத்துக்குள்ள இல்லையா பாவத்தை.
சோத்துக்கு இல்லையாட்டுக்குது. அப்புறம் அட பாலா போ நாய நாய, இந்த நாய் செய்யற காயத்தை நீ ஏன்டா செய்யற?
ஆ ஆ சரியா
வாடங்க என்னது என்ன ஊரு கீரைப்பாப்பம்பாடி, இங்க கூத்தாடுது, சோறும் போடுவாங்க, வெடி வரலி ஏதோ ஒரு வேஷம் போட்டு ஆடினா காசும் தருவாங்க, வாடான்னு கூப்பிட்டு வந்தேன்.
நம்ம கேரப்பாம்பாடியில கூத்தாடுது. ஆமா, காசு தருவாங்க. சரி.
அவன் பேர் என்ன கேட்கற?
ஆ
செத்து நீங்க தோணைய.
சத்தியமனுக்கு தோணையா? ஏன்னா எனக்கு இந்த பேர் பிடிக்கலனா.
அதை தவிர எனக்கு எந்த பேரும் தெரியல, அதான் வச்சிருக்கிறேன்.
அப்படியா? இந்த பேரை கூப்பிட்டா
கூப்பிட்டா உடனே வருவான்.
நெசமாடுமா?
கூப்பிட்டு பாரு, போய் பாரு.
நான் போய் பார்க்கட்டுமா? நீங்க ரெண்டு பேரும் பாருங்க.
அவர்கள் கிணத்தில் விழுந்து விட்டார்கள்.
அண்ணா, நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி உங்களை நம்பித்தான் போய் பார்க்கறேன்.
ஓய் போய் பாரு.
அண்ணா ஆ
நம்பி போ. இந்த கீரை பாம்படியில நாளுக்கு
ஆ
நாலு மாசத்துல முன்னேறுவேன்.
நாள் நாளுக்கு நாள் முன்னேறுவேன்.
நெசமாடும் உங்களை நம்பித்தான் போறேன்.
போப்பா, நல்லா பேசுவாமா.
நான் போன பீஸ் வருவேன். நெசமாடும்.
ஆமா, எதுக்கு கொஞ்சம் தூரமா நில்லு.
நான் போய் பார்க்கறேன். நான் போய் பார்க்கறேன்.
போய் பாரு.
அப்ப நான் போய் பார்க்கறேன்.
போய்
நீங்க பொட்டி போடுறீங்களா?
பொட்டிய சொம்பா.
பொட்டி அப்படியா? போடு பார்க்கலாம், போடுங்க. ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ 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 அப்பா, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ அம்மா.
என்ன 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 ஆச்சு?
ஓய் ஏமா ஓய்
அண்ணா நீங்க சொன்னீங்க தானே நானே போய் பார்த்தேன்.
ஆ
ஆமா
அந்த உடக்கா பவனையில அந்த கீரி பல்லன அந்த உள்ளங்கல்லன.
ஆ ஆ ஆ
ஐயோ அண்ணா அண்ணா
ஓய்
ஆ
அண்ணாவை என்ன வச்சிருந்தாரா
பாவம் பாவம் பாவம்.
அண்ணா என் அண்ணா அண்ணா ஐயோ என்ன நரிக்கா நரிக்கான்னு குத்திட்டானோ.
ஆமோ. அண்ணா ஏம்மா ஒரு நாளைக்கு பொக்கியாம் பக்கியான்னு குத்தல.
நீ ஒரு பெரிய மனுஷன் பாரு, உன்கிட்ட சொல்றேன். அவன் என்னத்துல குத்துறானோ ஏதுல குத்துறானோ அண்ணா அவன்கிட்ட பேசுறான், அவன் குத்துறான் பாரு, அதை எடுத்து போட்டுட்டு வர சொல்லு, அப்புறம் நான் அவன்கிட்ட பேசுறேன்.
ஆ ஓய் ஆ ஆ சரி அண்ணா எங்கடா ஆளே காணோம்?
எங்க ஆளு? வாசாமி
கொள்ளுக்காரன்டா.
கொலக்காரனா?
டேய்
அண்ணா ஒருத்தர் குஞ்சு மேல அடிச்சுட்டா நீ அடிச்சுட்டாங்கண்ணா.
அடிக்க மாட்டேன்.
நெஞ்சு மேல அடிச்சு.
ஏதோ அரை அடி குச்சி வச்சுட்டு இருக்கிறியாமே, அந்த குச்சியை நடிக்க நடிக்காத குத்துறியாமே, அந்த குச்சியை எடுத்து போட்டுற வேணாம்.
ஆ ஆ
ஆஹா, அந்த குச்செல்லாம் தர முடியாது.
டேய்
ஏன்டா
கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த குச்சி தர மாட்டேன்.
நீ தள்ளினா சம்பளம் தர மாட்டாங்க, எடுத்து போட்டுரு.
நீ குச்சி மட்டும் அதை கேட்காத.
டேய் எடுத்து போட்டுறா.
ஐயோ என் உசுர கூட கேளு தரேன்.
அப்படியா?
அந்த டேய் அந்த குச்சை கேட்காத.
அப்படியா?
ஆமா சாமி,
எங்கிட்ட உட்காரும் போட அங்க நின்றா, எங்க கிட்ட வந்து அன்னைக்காட்ட அடி
கொடுக்க மாட்டேன்.
நீ அடிக்கிற பயம்
அன்னைக்காட்ட எங்க மேல அடிக்கிறதுக்கா?
அப்பதான் நீ வாங்குவீங்க.
டேய் எடுத்து போற கீழே.
ஓய் அண்ணா அந்த குச்சி தர மாட்டேனா?
டேய் போற கீழே.
இருங்க ஏங்க கீரப்பா அப்படி நடந்து வந்துகிட்டு இருந்தேன்.
ஆ
ஆ
ஆ இதானே கீரம்பா மாடி அங்கங்க நடந்து வந்துட்டு இருந்தா.
ஐயோ இங்க வரத்துக்கு அங்கிருந்து நடந்து வந்துட்டு இருந்தேன்.
வீரப்பா பாடிக்கு அங்கிருந்து நடந்து வந்தானா?
ஆ ஆ
வர வழியில ஒரு கரும்பு காடு இருந்துச்சு. ஆசையாக்குன்னு ஒரு கரும்பை உடைச்சி பாதி தின்னுபிட்டு அரட்டில ஒரே ஒரு கருணை வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ கரும்பு தானே, நானும் என்னமா நினைச்சேன்.
கரும்பு
கரும்பு தானே, அரை அடி மட்டும் தான் இருக்குது.
அரடி மட்டும்தான். ஆமா அது என் பொண்டாட்டி இருக்கு சாமி.
டேய் எடுத்து போட்டுறா. ஏய் எடுத்து போட்டுறா.
சாமி நீ பொண்டாட்டி கொடுத்துற போ.
சாமி சாமியார் போடா
சாமி சாமியா இருப்பிட்டே மத்தாளத்துல
போடா.
எல்லாம் இங்கேயே விழுவுது இன்னைக்கு. போ சாமி.
ஏண்டா டேய், அட மான கட்டவனா ஈன கட்டவனா சூடு சொன்னவனா அக்கா தர கொடுக்கல. கோயால் அடிக்கிறது, கொம்மால் அடிக்கிறது, கொக்கால் அடிக்கிறது, சின்ன சின்ன குத்து அடிக்கிறது, பெரிய குத்து அடிக்கிறது.
என்னண்ணா
என்கிட்ட தலைவாரி பத்த பையன், தேவடா பத்த பையன், நாதாரி பத்த பையன், பொம்பளை அள்ளிக்கிற நினைச்சிக்கிட்டேன், கண்ணோட பொண்ணு நினைச்சுக்கிறேன். அப்படியே ஏத்தி ஏதாவது சேலத்துக்கு கால் போடுவேன். அட ஆளுக்கார புண்ணை நினைக்கிறேன். அவன் முவரை பாரு எப்படி ஓடிக்கணும் முவரை போட்டுக்கிட்டு. அட்ரா என்ன நினைச்சுக்கிட்ட, எப்படி நினைச்சுக்கிட்ட, என்ன பொம்பளை மோசமான பொம்பளை நானா?
நீ என்ன
ஆமாடா.
அப்படியே காய டேய்
தேவடியானு
ஏ தேவதை.
எப்படி சோழக்காட்டுல படுத்தவல, கம்மங்காட்டுல படுத்தவல, ஆரியக்காட்டுல
ஐயோ
ஐயோ ஐயோ
படுத்தவல,
ஐயோ.
ஐயோ அப்பா, ஐயோ
ஏரிக்காட்டுல படுத்தவல, விளையாட்டு முருகோலுக்கு பின்னாடி போய் வாச கூறி பின்னாடி வாழ்வாங்க.
ஐயோ அம்மா.
அந்த விளையாட்டு முருகன் கோயிலுக்கு மேல ஏறமில்ல, முதட்டர்ல உண்டு கிடக்குறாடா.
அடாடாடா.
யாரா பூஜாரி? எவடா பூஜாரி?
என்னடா அப்படி வட்ட வெளிச்சமா அப்படி எல்லாத்தையும் உண்மையை சொல்ற?
ஏய் நீ பூஜாரியா? டேய் சுத்து கொண்டா உள்ள விட்டு ஆட்டி கிழிச்சு வச்சு விடுவேன்.
கோமாளி தட்டுலாம் சுத்தம் நல்லா இருக்குது.
I love you.
ஏடா டேய், இருக்கிறது எடுத்து விட்டு நல்லா இருக்குதா நாயா?
ஓய் ஆ சரி,
அட கேடா உள்ளாங்க புண்டை எனக்கு நல்லா இருக்குதா நாயா? சீலா இருக்குதா சாயன்னே.
அப்படியா?
தட்டுலாம் தட்டுலாம் சுத்தம் நல்லா இருக்குது.
நாலு மூணு ஏழு நாலு மூணு ஏழு நீ நாயை போட்டு ஓடு.
ஏழு ஏண்டா உனக்கு தான் போட தெரியுமா? உனக்கு தான் போட தெரியுமா? அடி பீத்தாதாடி பீத்தாதாடி பிஞ்சு கத்திரிக்கா, அடி பீத்தாதாடி பீத்தாதாடி பிஞ்சு கத்திரிக்கா, நானா பீத்துறேன் நானா பீத்துறேன் புத்தல கத்திரிக்கா நானா.
ஓ, நீ இப்படி வர.
ஆ
சோழக்காட்டுல எங்க இருப்பா மாப்பிள்ள? சோழக்காட்டுல எங்க இருப்பா மாப்பிள்ள? ஓயா கூதியில இருக்கிற உங்க மாப்பிள்ள. என்னடி?
இப்ப மணியாள காட்டுக்கு மஞ்சள் வச்சா போனாலா?
போனாடா போனாடா.
மாமா நீ கேளு மாமா, நல்லா நான் ஐஸ் கட்டி ஏத்த மாதிரிக்குமே.
ஏ நல்லா கேக்குறேன்.
இப்ப மணியாள காட்டுக்கு மஞ்சள் வட்ட போனாலா?
போனாடா.
சரி, இப்ப மறந்தா அப்படி கிடந்தாலும் அது திறந்தா அப்படி கிடந்துச்சா?
எது எது?
அதே தான்.
ஐயா, அது திறந்தா அப்படி கிடந்தா நாய் நக்கி இருக்குமே.
ஓய் பரவாயில்ல அண்ணா, நாமளே பேசி கொண்டிருந்தா நீண்ட நேரமாகும்.
யார் அண்ணே? யார் அண்ணே? இல்ல கூடியா பிறந்த நீங்க.
ஏண்டா? ஆ
ஏண்டி என் கூடியா பிறந்த அண்ணங்கிற?
பின்ன மாமா நான் கூப்பிட்டோம்.
அப்படி கூப்பிட்டா தான் வருவேன்.
டேய் கண்ணாடியில் முகரை பார்த்துக்கிறியா?
பாய். ஏ எனக்கு என்ன?
பாரு, பாப்பு மாடியில் வண்டி எடுத்து செலகண்டாபுரம் போகிறதுக்குள்ளார ஏன் முன்னழக முப்பது பேர் பார்க்கணும், பின்னழக நாற்பது பேர் பார்க்கணும்.
ஓய் ஆ போ போறதுக்குள்ள சொன்னாங்க ஐயா. தாரம் தாரமாட்டு பக்கம்.
தெரிஞ்சுக்க. என்ன என்ன நினச்சிக்கிட்டு என்னை பற்றி நீ உன்னெல்லாம் பக்கத்தில் கூட போட்டு படுக்க மாட்டேன் நான்.
ஆமா சரி. யார் என்னையா?
ஆமாம் கண்ணம்மா
ஏ என்ன போட்டு படிப்பியா? உங்க மாமன் பூபதி மாமன்னா பக்கத்து போட்டு படுத்துக்குவ.
கொண்டு வாங்கினேன். உனக்கே நான் வாடக்கூடாது பானே. கண்ணம்மா, அப்படி இருந்த போதிலும் நாமளே பேசி கொண்டிருந்தால் வெகு நேரமாகும்.
ஓய் என்ன பதில்? வெகு நேரம் ஆகும்.
மாடு மாடு ஒன்று சேர்ந்தா, நீ நானும் ஒன்று சேர்ந்தா ஒத்துமையாக போயிடலாம்.
டெஃபினெட்லி மலை ஏறலாம், நீ சனியாகலாம்.
அதாவது குரு பெரியவங்களா வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்னடி?
ஏம்மா நாடகம் மாதிரி தெரியாம இவ்வளவு காட்சி வாங்கி குத்திக்கிட்ட?
ஆ என்ன நினைச்சுக்கிட்டேன் நானும் மகாபாரதத்தில் ஆடல எத்தனை நாடகம் ஆடி தரேன்னே, ஆனா அந்த நாடகம் தான் வேணும் அப்படின்னு பார்த்துட்டு வந்து சொன்னதுனால இந்த நாடகமே தான் வேணும்னு கேட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ இதேத்த வேணும்னு.
இதே தான் வேணும்னு கேட்டாங்க.
என்ன நாடகம்
அதே நாடகம் தான் நானும் வச்சுட்டேன்.
அத்தாம்மா? என்ன நாடகம்?
அதுதான் கேட்ட நாடகமே தான் வச்சுட்டேன் நான்.
ஓ, கேட்ட நாடகத்தில் நீங்கள் யார்? உண்மைது பேர் என்ன?
அப்படி விளக்க மாத்துக்கு வெறி கண்டுபிடி விளக்க மாத்துக்கு புண்டை வாங்கினேன்.
ஏமா இப்ப நீ தான் சொன்ன கேட்ட நாடகம், நீ தான் சொன்ன.
அதாவது மகாபாரதம் கிடையாது, ராமாயணம் கிடையாது, இது ஒரு நாவல் குடும்ப சித்திரம்.
ஆ குடும்ப சித்திரம்.
உண்மைதான்.
ஓகே.
எப்படி ஒரு நல்ல தங்க கதையோ, எப்படி ஒரு சத்தியாவதி கதையோ, அது போல இது ஒரு குடும்ப சித்திரம்.
ஆ ஆ குடும்ப சித்திரம்.
உண்மைதான்.
சரி.
விடிய முப்பதும் பார்த்தா தான் இந்த கதையோட குணாதிசயம் தெரியுமா?
ஆ சரி. தேசியம்.
ஆமா, என்னோட வேஷம் வந்துகிட்டே இருக்குது, கதையும் இல்லை ஒண்ணும் இல்லை அப்படின்னு பார்த்தா தெரியாது.
ஆ தெரியாது.
விடிய முப்பொழுதும் பார்த்தா தான் இந்த கதையோட குணாதிசயம் தெரியும்.
ஆ ஆமா.
அப்படி அப்படி நாடகம் என்ன தெரியுமா?
என்ன நடக்கும்?
தாய் தந்தை வனவாசம் இல்லை என்றால் சிவரஞ்சனி சொர்க்கம், அப்படி இல்லை என்றால் குணசீலன் பட்டாபிஷேகம்.
ஆ ஆ ஆ பட்டாபிஷேகம்.
சிவரஞ்சனிய சொர்க்கம் என்றால் என்ன?
ஆ
குணசீலனுக்கு ஏன் பட்டாபிஷேகம் செய்யணும்?
ஆ ஆ
தாய் தந்தை வனவாசம், அவங்க எப்படி வனவாசம் போறாங்க, யார் சொல்லி போறாங்க, எதனால நல்லா இருக்கிற மருமக கெட்டு போறா, இந்த பூமியில எப்படி இன்னைக்கு நடக்குதோ அன்னைக்கே இது கதையா நடந்திருக்குது.
போறாங்க. ஆ ஆ கெட்டு போறா. ஆ ஆ ஆ
அதை தான் இன்னைக்கு நம்ம ஏற்ற உள்ள நாட்டுல சொல்றதுக்காக வந்திருக்கிறோம்.
ஆமா.
இப்படியாப்பட்ட இந்த நாடகத்தில் நான் யாரு, என் பெயர் என்ன?
ஆ ஏமா உன் பெயர் சொல்றது இருக்கட்டும்.
கண்ணம்மா. ஆ ஆ
பத்து மணி கூத்த ஆரம்பிச்சேன், மணி ஒன்றரை மணி ஆகி போச்சு. முன்னாடி ஒரு ஆயா படுத்திட்டு இருக்குதுல, அந்த ஆயாட்ட போய் இன்னைக்கு என்ன கூத்தாடுதுன்னு மட்டும் கேட்டு வா.
ஆமா. ஆ ஏண்டா?
இல்ல அந்த ஆயா நீ விடிய விடிய கூத்தாடுறோம்.
ஆ
எப்படி ஒன்றரை மணி வரைக்கும் இங்க இருந்துருச்சு. ஏ ஆயா இப்படி படுத்துக்கிட்டு இருக்கிறிய, இந்த மாதிரி தான் முந்தா நேத்து போய் சங்கிரியில ஒரு கூத்தாடுனாங்க.
ஆ ஆ ஆமா.
என்ன பண்ணிச்சு ஒரு பொம்பளை தேய்ச்சி போடுறப்பயே முன்னாடி வந்து பாய் அடிக்க போட்டுக்குச்சு.
சரி.
அந்த காட்டுல பாத்தீங்கன்னா சுள்ளி முள்ளு நிறைய இருந்திருக்க மாட்டேங்குது.
அட
கால் வைக்குமே சரக்கு சரக்குன்னு எனக்கும் நாலு ஏறிச்சு. சரி நாம உஷாரா இருக்கணும்னு சொல்லி ஆடுறத மட்டும் நான் கூட்டி விட்டு படுத்துக்கு போயிட்டோம். ஏப்பா உள்ள போட்டு வேஷம் வெளியே வந்து ஆடுது. அந்த ஆயா எந்திரிக்குன்னு பார்த்தா எந்திரிக்கல. அந்த இடத்தையும் நாலு சுத்தி சுத்துது. பக்கத்து கைங்க பக்கத்து கைங்கெல்லாம் இழுத்து போடுறாங்க, அது இதுன்னு போட்டு மூடி விடுறாங்க.
ஏண்டா? ஆ சரி.
அப்ப கூட எந்திரிக்கல. விடிஞ்சு மணி ஆறு மணி ஆச்சு. அந்த ஆயா எந்திரிச்சு என்ன கேக்குற, என்ன நாடகம் ஆடிச்சு, என்ன கூத்தாடிச்சா?
ஆ ஆ ஆ
விடிய விடிய ஆடுனது நாங்க நாய் மாதிரி கத்துறோம்.
ஆ ஆ
அந்த ஆயா என்னக்குது, இங்க என்ன நடந்துச்சு, கூத்து ஆடி இப்படி போயிட்டாங்க. நான் கூத்தாடிங்கெல்லாம் சரி போனா போயிட்டு போறானுங்க, அனுப்ப புட்டிக்க நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு வீட்டுக்கு போவ. அவங்க வீட்டுக்காரு என்ன ஆகுறாரு, இந்த அம்மா தான் சுத்தி சுத்தி சுள்ளு முள்ளு காட்டுல சுத்திச்சா வெள்ளச்ச தலையெல்லாம் சுள்ளி முள்ளு, சீலையெல்லாம் ஒட்டிக்கிச்சு முள்ளு.
ஆ படுத்து படுத்துட்டு பெரடுது பெரடுது. முள்ளு சீலை சீலையெல்லாம் முள்ளு.
அவங்க வீட்டுக்காரர் என்ன கேக்குறாரு, ஏமா நீ நைட்டு கூத்து பார்க்கத்தானே போன, எப்படி தலையெல்லாம் முள்ளு, உன சீலையில எல்லாம் முள்ளு, எவன் கூட படுத்துக்கிட்டு இருந்த,
ஆ ஆ போன முள்ளு முள்ளு. கூத்து பார்க்க போனியா இல்லை மாப்பிள்ளை வைக்க போனியா?
கூத்து பார்க்க போனியா மாப்பிள்ளை வைக்க போனியா அப்படின்னு கேட்க அந்த மாதிரி இருக்குது.
ஆ
ஏங்க உன் மேல சத்தியமா நான் கூத்து பார்க்க தான் போனேன் அப்படின்னு.
ஆ போனீல.
சரி கூத்து பார்க்க போனில, விடிய விடிய கூத்தாடிச்சு, அது என்ன கூத்து?
ஆ என்ன கூத்து
இந்த அம்மா கூத்து பார்த்து நாடகத்து பேர சொல்லு, அதுவும் தெரியல.
சொல்லும் தெரியல.
ஏண்டி அந்த ஆளு இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்தாய் அருவமணிய வயித்த சுருட்டி புடிச்சு வறுக்கு வறுக்குன்னு மயத்த அறுத்து அந்த அம்மானா வாழு வாழு கத்திக்கிட்டு அந்த வழியா வரப்ப குறக்க வண்டி நிறுத்தி ஏக்க எனக்கு கூத்து பார்க்க வந்தேன்னு எங்க வீட்டுக்காரன் சொல்லு போனா அவங்க வீட்டுக்காரனுங்கிறான்.
ஆ ஆ ஆ
முன்ன போனது யாரு? நம்ம பொட்டிக்காரன் பாவம் பாவப்பட்டு செல்வோம்
பாவம் வாயெல்லாம் பூச்சி.
வாயிலா பூச்சி.
சரி,
ஏங்க நம்ம கூத்து பார்த்துட்டு முன்னாடி தான் படுத்து தூங்கி போச்சுங்க அப்படிங்க. ஏண்டா நீ அவளை முள்ளு காட்டு கூட்டிட்டு போன உதச்ச உத அவளுத்தானு இல்ல பின்னாடி நாலு ஊசி போட்டு கூட்டி வந்து உட்கார வச்சுக்கிறோம்.
ஆ பாவம் பாவம்.
அந்த மாதிரி விடிய விடிய கூத்து பாத்துக்குது பாரு.
ஆ
இவ்வளவு நேரம் சொல்லி இன்னும் எந்திரிச்சு உட்காந்த மாட்ட காணும். அந்த மாதிரி என்ன கூத்துன்னு மட்டும் சொல்லிட்டு வந்துரு. பாவம் காலைல போய் எங்க வீட்டுல அடி வாங்காமையாச்சும் இருக்கும்.
அதே கூத்து தாயா போய் அதே மாதிரியே சொல்லிப்புடு. அதே கூத்து தான் ஆடினாங்கன்னு.
என்னன்னு சுள்ளி முள்ளு காட்டுல கூத்து அடிச்சுன்னு சொல்லு, நல்லா இருக்கும்.
கண்ணம்மா, அப்படி இருந்த போதிலும் நான் யாரு, என் பெயர் என்ன?
இருந்த மாதிரி யாரு உன் பேர் என்ன?
அம்மா, நான் அந்தரங்க மாதர் மச்ச அம்மா சுந்தரமாக வந்த அம்மா கண்ணா என்ன மாதே கடிவாதே அந்தரங்க மாதர் மச்ச சுந்தரமாக வந்த அம்மா கண்ணா என்ன மாதே கடிவாரே. அம்மா மச்ச வீரையழகி நான் உத்தமிழக ரூபி அண்ணா நாடை நடக்க பின்னே சடை கூலுங்க. அம்மா அண்ணா நாடை நடக்க அம்மா பின்னே சடை கூலுங்க. அம்மா கண்ணா என்ன மாதிரி.